கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்க முடிகிறது. கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கும்படியான பலவிதமான சம்பவங்கள், பலவிதமான நிகழ்வுகள் நடப்பதை நாம் கண்கூடாக அறிந்து கொள்ள முடியும். நாம் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, தானியேலின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, தானியேலுக்கு எதிராக சூழ்நிலை காணப்பட்டது. தானியேலோடு கூட இருந்தவர்கள் அவனுக்கு எதிராக எழும்பினார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் தானியேல் என்ற ஒரு நபருக்காக சட்டத்தையே இயற்றினார்கள் என்பதையும் நாம் பரிசுத்த வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இவையெல்லாம் தானியேலுக்கு தெரிந்திருந்தும் அந்த சட்டத்தின்படி ராஜாவை தவிர வேறு யாரையும் விண்ணப்பம் பண்ணவோ வணங்கவோ கூடாது என்ற அந்த சட்டத்தின்படி அந்த சட்டத்தை மீறுகிறவர்கள் சிங்கக்கெபியிலே போடப்படுவார்கள் என்று சொல்லி அங்கே அந்த சட்டத்தை குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனாலும் ஒருவேளை தன்னோடு கூட பணி செய்கின்றவர்கள் தனக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு நிலைமை, தந்திரமாக சில காரியங்களை செயல்படுத்துகிற ஒரு நிலைமை, ராஜாவை புதிய சட்டத்திற்காக சம்மதிக்க வைக்கின்ற ஒரு நிலைமை, இவையெல்லாம் நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இவை எல்லாவற்றையும் தெரிந்திருந்த தானியேல் தான் தினமும் முன்பு செய்து வந்தபடியே தான் தினமும் 3 வேளை கர்த்தரை நோக்கினான், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். நெருக்கங்கள், நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தரையே நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம். நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தானியேல் மீது அவன் விண்ணப்பம் பண்ணுவதை குறித்து குற்றம் சாட்டப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அப்படியே அவன் குற்றம் சாட்டப்பட்டு அவன் சிங்கக்கபியிலே தூக்கி போட்ட பொழுது கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், ராஜாவுக்கு நித்திரை வரவில்லை. ஏனென்றால் ராஜா தானியேலின் தெய்வத்தை குறித்து, தானியேலின் தெய்வத்தின் செயல்பாடுகளை குறித்து மிக தெளிவாய் அறிந்திருந்தான். அவன் அதிகாலமே சிங்கக்கபியினிடத்திலே வந்து தானியேலே, தானியேலே என்று கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்க முடியும். அதற்கு சிங்கக்கபியிலே கடந்த தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. ராஜா தொடர்ந்து பேசுகிறார். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் ராஜாவை நீர் என்றும் வாழ்க என்று சொன்ன மாத்திரத்திலே ராஜா சொல்லுகிறான், அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். அதோடு கூட அவன் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன், அவன் ராஜாவுக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை. ஒரு ராஜா ஒரு பிரதானியை குறித்து சொல்லுகின்ற ஒரு சாட்சியை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா? தானியேலின் தெய்வத்தை குறித்து ராஜா மிக தெளிவான ஒரு நம்பிக்கை வைத்திருந்ததை நாம் பார்க்க முடியும். எனவேதான் ராஜா சொல்லுகிறார், அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் இல்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பணி செய்கின்ற இடத்திலே, நீ கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற பகுதியிலே உனக்காக ஒரு பலத்த நெருக்கங்கள் காணப்படலாம். காரணம் இல்லாமல் உன்னை நெருக்குகின்ற ஒரு கூட்டத்தை நீ காண முடியும். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலே விசுவாசத்தில் நிலைத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு நொடி பொழுதிலே சூழ்நிலையை மாற்றிவிட போதுமானவராக இருக்கிறார்.
உனக்கு எதிராக காணப்படுகின்ற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவார். நீ கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக நாம் வாழ்வோம். இந்த அரசாங்கத்திற்கு முன்பதாக நாம் நீதி கேடு செய்யாதபடிக்கு நீதியாய் வாழுவோம். ஆண்டவர் நமக்கு எதிராய் எவ்வளவு பெரிய காற்று வீசினாலும், எவ்வளவு பெரிய நெருக்கம் வந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும், இவை எல்லாவற்றிலும் அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் நாம் நம்முடைய தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தில் நிலைத்திருக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நித்தமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். நம்மிடத்திலே காணப்படுகிற நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடும். கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்துவிலே பலன் கொள்ளுகிற அனுபவம், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்திலே காணப்படுவோம். அவர் உங்களை வழிநடத்துவார். அவர் உங்களை உன்னதமான இடத்திலே உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். விசுவாசத்திலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நடந்து வர கர்த்தர் உதவி செய்வீராக. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் உம்மை விசுவாசித்து நடக்கக்கூடிய அனுபவங்களை கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் அவர்களை நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.